This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த ஸ்வீட்டை பீனட்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரவை கூட நாட்டு சர்க்கரை சேர்த்து பண்றதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி இது. வாங்க இது எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை எடுத்துக்கிறேன். அடி கனமான கடாயா எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை நான் ஆட் பண்றேன். ரவை ஆட் பண்ணிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொறுமையா வறுத்துக்கோங்க. ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் போல வறுத்தா போதும். இப்ப நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இப்ப இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப இது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததா இது கூட வாசனைக்காக நான் ஒரு மூணு ஏலக்காய் ஆட் பண்றேன். அது கூடவே முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். நாட்டு சர்க்கரை மட்டும் உங்க ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க கூடவோ குறைச்சலோ போட்டுக்கோங்க. அது எல்லாத்தையும் ஒரு பவுல்ல மாத்தி வச்சுக்கலாம். அடுத்ததா அதே கடாயில ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா முந்திரியை போட்டு லைட்டா ஃப்ரை பண்ணிக்கோங்க. முந்திரி லைட்டா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா திராட்சை போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம இதை எடுத்துடலாம். இப்ப ரெண்டுமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப அதை எடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்க ரவை கூட ஆட் பண்ணிடலாம். இப்ப எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க. பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாலுக்கு பதிலாக நீங்கள் ஃபுல்லாக நெய்யே கூட ஊற்றிக்கலாம். ஆனால் பால் ஊற்றினாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சூடான பாலாக ஊற்றிக்கங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு எந்த சைஸ்க்கு உருண்டை தேவையோ அந்த சைஸ்க்கு மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ உருண்டையாக பிடிச்சாச்சு. இப்போ இதுக்கு நடுவில் ஒரே ஒரு முந்திரியை மட்டும் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முந்திரிக்கு பதிலாக நீங்கள் பாதாம் அது மாதிரி கூட வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரவா ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ஸ்வீட்டை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.